வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். அதாவது இந்த பாலியல் வழக்கு அப்படிங்கிறது வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. அது வந்து இவ்வளோ எத்தனை வருஷம் கழித்து தீர்ப்பு வருது அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது. இது இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததா அப்படின்ற கேள்வி தான் இப்போ கேட்கணும். இது மாதிரி நேற்று சென்னை போக்சோ கோர்ட்டில் ரெண்டு வழக்குக்கு தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு வழக்குமே பாலியல் சம்பந்தப்பட்ட வழக்குகள். அது போக்சோ வழக்கில் யார் சொல்லியிருக்கான்னு பார்த்தா நீதிபதி எம் ராஜலட்சுமி அப்படிங்கிறவங்க தான் அந்த ரெண்டு வழக்குலையுமே தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சைதாப்பேட்டையில் அது ஒரு வழக்கு. சைதாப்பேட்டையில் ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணு அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு படிக்க போயிட்டு முடித்ததுக்கப்புறமா அவரோட பாய் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக அந்த இடத்துல நின்றுட்டு இருந்திருக்கான். அப்போ அந்த பகுதி திடீர் நகர், சைதாப்பேட்டை திடீர் நகரை சேர்ந்த ரெண்டு பேரும், செயின்ட் ஈஸ்ட் ஜோன்ஸ் ரோடை சேர்ந்த ஒருத்தரும், மூணு பேரும் சேர்ந்து அவங்க அந்த பொண்ணை வழிமறித்து அவங்க கத்தி முனையில் அந்த பெண்ணுக்கிட்ட இருக்கிற செல்ஃபோனை பிடுங்கினது, அவங்க கையில் இருக்க பணத்தையும் பிடுங்கிட்டு அதோடு விடாமல் அவங்கள வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, தப்பாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு செல்ஃபோனு பணம் போனதோடு போ போனால் பரவாயில்ல, இது பண்ணி போனால் போகுதுன்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட போய் அந்த விஷயத்த சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரின்னு. அவர் வந்து சைதாப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. புகார் சம்பந்தமாக யார் மேலே கம்ப்ளைண்ட் போகுது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி திடீர் நகரை சேர்ந்த ரமேஷ், மனோஜ் அப்படிங்கிற ரெண்டு பேர். ம ரமேஷ்க்கு வந்து இருபத்தி மூணு வயசு, மனோஜுக்கு வந்து இருபது வயசு. அப்புறமா ஈஸ்ட் ஜோன்ஸ் ரோடை சேர்ந்த கோவிந்தராஜ், அவருக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு. இவங்க மூணு பேரையும் கைது பண்ணி வழக்கு பதிவு பண்ணி கோர்ட்டில் கேஸ் நடத்துகிறாங்க. இந்த சம்பவம் நடந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஸோ இன்றைக்கி தேதிக்கு ஆறு வருஷத்துக்கு முன்பு நடந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறமா இன்றைக்கி தேதிக்கு அந்த வழக்கு விசாரணை செய்யப்பட்டு நீண்ட கால இடைவெளிக்கு அப்புறமா தீர ஆராய்ச்சி ஆராய்ச்சி அவங்க வந்து குற்றவாளி அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்த தீர்ப்பு. அந்த pocso court நீதிபதி பேர் வந்து எம் ராஜலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க. அவங்க முன்னிலையில் தான் அந்த குற்றச்சாட்டு சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஐந்தாண்டு சிறை தண்டனை, மூணு பேருக்கு தனித்தனியாக ஐந்தாண்டு, ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு வருஷம் சிறை தண்டனையும், ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு கூடியிருக்காங்க. ஐந்தாண்டு சிறை தண்டனை, பத்தாயிரம் அபராதம் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக. அதுக்கப்புறமா பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு வந்து தமிழக அரசு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் தன்னோட தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. இது ஒரு வழக்கு. ரெண்டாவது வழக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கீழ்ப்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் பகுதியை சேர்ந்த அந்த சரகத்துக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கக்கூடிய ரெண்டு சிறுமிகள், பத்து வயசு ஒன்று, பன்னெண்டு வயசு ஒன்று, ரெண்டு சிறுமிகள் வந்து அவங்களுக்கு வந்து அங்கே அந்த பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயசு முதியவர் ஒருத்தரும் இருபத்தி ஏழு வயசு வாலிபர் ஒருத்தரும் சேர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இது தொடர்ச்சியான இந்த சம்பவம் தொடர்ச்சியாக நடந்துருக்கு. இந்த ஐம்பத்தி ஏழு வயசு முதியவருக்கும் அந்த சிறுமிகளுக்கும் சம்பந்தம் இல்லைனாலும் இதில் ஒரு சிறுமியோடைய உறவினர் தான் இந்த இருபத்தி ஏழு வயசு வாலிபர். இந்த இருபத்தேழு வயசு வாலிபர்னு சொல்கிற ஆள் வந்து ஒரு சிறுமியோடைய சொந்தக்காரராக இருந்திருக்கார், ரிலேஷன். ஸோ இவங்க ரிலேஷனே இதுக்கு உடந்தையாக இருந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு கட்டத்தில் எல்லை மீறி போகனவே அவங்க வீட்டில் போய் அந்த சிறுமிகள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துகிட்டு வழக்கு பதிவு பண்ணி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வழக்கு பதிவு பண்ணி எஃப்ஐஆர் போட்டு கேஸ் பிடிச்சி இந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி வழக்கு நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இது வரைக்கும் நடந்துட்டு வந்தது. அந்த வழக்குலையும் நேற்று அதே நீதிபதி எம் ராஜலட்சுமி அவங்க போக்சோ வழக்கு, சென்னை போக்சோ கோர்ட்டில் இந்த நீதிபதியாக இருக்கிறவங்க வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் குற்றம் செஞ்சது நிரூபிக்கப்பட்டிருக்குது, தே ஃபவுண்ட் கில்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐம்பத்தேழு வயசு முதியவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இருபது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த இருபத்தி ஏழு வயசு வாலிபர் இருக்காத அவருக்கு வந்து அஞ்சு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அதோட அபராதமாக வந்து ஆயிரம் ரூபா அபராதம் அந்த முதியவருக்கு, இவருக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா அபராதம் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே குற்றத்தான் செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் அந்த இருபத்தேழு வயசு வாலிபர் வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு சிறுமிக்கு வந்து உறவினராக இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கருத்தில் வச்சுக்கிட்டு வேலியே பயிரை மேய்ஞ்சது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த முதியவருக்கு இருபது வருஷம் கொடுத்துருக்காங்கள, அதே இருபது வருஷம் ஏன் இவருக்கு கொடுக்கல அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. சரி, தீர்ப்பு சொல்லியாச்சு. அவருக்கு இருபது வருஷம், இவருக்கு அஞ்சு வருஷம், அவருக்கு ஆயிரம் ரூபா அபரா அந்த அபராதமும் இவருக்கு வந்து இருபத்தஞ்சாயிரரூபா அபராதமும் போட்டு முடிச்சிட்டாங்க. இதோட அவங்க சிறைக்கு போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி தீர்ப்பு சொல்கிறவங்க சிறைக்கு தான் போயிடுவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் மேல்முறையீடு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த மேல்முறையீடு அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து மேல்முறையீடு அட்மிட் பண்ணப்பட்டால் மேல்கோர்ட்டில் இவங்களுக்கு வந்து ஜாமீன் வழங்கப்படலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வாய்தா வாய்தான்னு இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போகுதுன்னு தெரியல. அதையும் தீர்ப்பு வந்துச்சுன்னா அதுக்கு மேலே போட்டு அதுக்கு மேலே supreme court இந்த மாதிரி வசதி இருந்ததுனாக்கா அவங்க வந்து போயிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த வழக்குடைய தீர்ப்பு. ஸோ இன்றைக்கி தேதியில் அந்த ரெண்டு வழக்குலையும் ரெண்டு பாலியல் குற்ற வழக்குலையும் தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்றது. அதுக்கப்புறமா அந்த ரெண்டாவது வழக்கு சொன்னது இல்லையா, அந்த ஐம்பத்தேழு வயசு முதியவர் சம்மந்தப்பட்டவங்க, அந்த ரெண்டு அந்த ரெண்டு சிறுமிகள் இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு சிறுமிகளில் ஒரு சிறுமிக்கு வந்து ஏழு லட்சம் ரூபாயும் இன்னொரு சிறுமிக்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபாயும் தமிழக அரசு நஷ்ட ஈடாக கொடுக்கணும், இழப்பீடாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் அந்த தீர்ப்பில் ஆடடாக ஒரு இது சேர்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஒரு வழக்கில் கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு தான் தீர்ப்பு வருது. நம்ம சில வழக்குகளில் பார்க்குற முப்பத்தி ரெண்டு வருஷம் கழித்து கூட தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கும்போது இது வந்து எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாய்தா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அடிப்படையாக இருந்திருக்கும். ஏன்னா இவங்க வந்து ஒவ்வொரு வழக்குலையும் வரும்போது வாய்தா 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 வாய்தான்னு வாங்கி இவங்க மாதிரி அவங்க அவங்க மாதிரி இவங்கன்னு வாய்தா வாங்கி இழுத்துக்கிட்டே போய் தான் இந்த வழக்கு வந்து இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்திருக்கு அப்படின்னு. குற்றம் சொன்னவங்க வந்து வாய்தா வாங்கிறது வேறு தான் இருக்கும். இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அதிகபட்சமாக வாய்தா வாங்குவாங்க. ஏன்னா குற்றத்துலேருந்து தப்பிக்கணும், அவங்க எப்படியாவது எவ்வளோ நேரம் இழுக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இழுக்கலாம் அப்படிங்கிறது இந்த வாய்தான்ற ஒரு விஷயத்தினால தான் நடக்கும். அப்படிங்கிறனால அதை வந்து கேட்டு கேட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது வாய்தா வந்து அடிபட்டு போய் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கு நகரும். அதுக்கப்புறம் மறுபடியும் வாய்தா வாய்தான்னு போவோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் நின்று அடுத்த கட்டத்துக்கு போவோம். இந்த மாதிரி மெதுவாக ஆமை வேகத்தில் நடந்து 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 வந்து தான் ஆறு வருஷம் கழித்து இந்த தீர்ப்பு வந்து வந்திருக்கு. அப்படி ஒரு வழியாக தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா பெட்டர் லேட் தேன் நெவர் அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தைக்கு இது இலக்கணமாக இருக்கும். அதாவது லேட்டானாலும் பரவாயில்ல தீர்ப்பு வந்ததே அப்படின்னு ஆறுதல் பட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. பட் இன்னொரு சேயிங் இருக்குது, delayed justice is denied justice அப்படின்னு சொல்லுவாங்க. தாழ் அதாவது தாமதப்படுத்தப்பட்ட நீதி, தாமதிக்கப்பட்ட நீதி இவங்களுக்கு வந்து தவிர்க்கப்பட்ட நீதி அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ நம்ம தீர்ப்பை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லது. அதே சமயம் அவங்களுக்கு வந்து குற்றவாளி தான் அப்படின்னு உறுதிபட தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கிறது நீதியரசர்கள் உறுதியாக இருக்கிறனால தான் இந்த காலதாமதம் அப்படின்னு அவங்க சொன்னாலும் அதில் வந்து இந்த வாய்தா கொடுக்கக்கூடிய டைமிங்கை வந்து குறைச்சி அவங்களுக்கு வேறு வழியும் இல்லை. ஏன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வழக்குகள் தேங்கி போய் நிற்கிற நேரத்தில் எல்லா வழக்குகளையும் கொண்டு வந்து கடகடன் முடிக்கணுன்னா அவங்களுக்கு முடியாது. ஏன்னா அத்தனை வழக்கறிஞர்களும் அத்தனை ஜட்ஜுகளும் இல்லை. ஸோ வழக்கை விசாரிக்கக்கூடிய ஜட்ஜுகள் அதிகரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஸ்கேல் கோரிக்கையும் இருக்குது. அதே சமயம் அந்த வழக்குகளில் வாய்தா கேட்கல, அதாவது நம்ம நினச்சிட்ருக்கோம் இந்த மாதிரி தான் கேஸ் நடக்கும், இந்த மாதிரிலாம் கேஸ் நடக்கும், சினிமாவில் காட்டுற மாதிரி தான் கேஸ் நடக்கும் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் கேஸ் நடக்காது கோர்ட்டில். இங்கே கோர்ட்டில் நடைமுறையே நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து என்ன இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஒரு வழக்குக்கு வருவாங்க, ஐயா ரெண்டு நான் பார்த்த ஒரு சில வழக்குகளில் சொல்கிறேன். இந்த இந்த வழக்கு பேரை சொல்லி கூப்பிடுவாங்க, இவங்க இன்னும் ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அவங்கள கொண்டாந்து முன்னாடி நிறுத்துவாங்க. என்ன கேட்குறீங்க அப்படின்னா அந்த அட்வொகேட் சொல்லுவார், ஐயா ஒரு பத்து நாள் வாய்தா வேணும் ஐயா அப்படிம்பாங்க. எதுக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு காரணம், உப்பு சப்பு இல்லாத காரணம் சொல்லுவாங்க. இதே வேலையாக போச்சு உங்களுக்கு, சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் வாய்தா. அவங்க இருபது நாள் கேட்குறாங்க, முப்பது நாள் கேட்குறாங்கன்னா அதை பாதியோ டூ தேர்டோ குறைச்சிட்டு பதினஞ்சு நாள் வாய்தா அப்படின்ற மாதிரி போடுவாங்க. ஸோ இதுதான் நடந்துகிட்ருக்கு அப்படின்றது கோர்ட்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த ஒவ்வொரு கேஸ் வரும்போதும் அப்படி சுட்ட நேரத்தில் தள்ளி விட்டுட்டு அடுத்த வாய்தா கொடுத்துட்டு அடுத்த கேஸுக்கு மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு நாளில் கிட்டத்தட்ட நூறு வழக்குக்கு மேலே அவங்க விசாரிக்கணும்னா இருக்கிற டைம் காலையில் பத்துலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி, சில வழக்குகள் வந்து கொஞ்சம் டைம் தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான சில வழக்குகளில் வந்து எப்படி இவ்வளோ வழக்குகளை இவ்வளோ குறுகிய காலகட்டத்தில் விசாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் அவங்களுக்கு டக் டக்குன்னு வாய்தா கொடுத்துட்டு அடுத்த வழக்கு. இந்த ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடிய வழக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து அப்போ அது அப்போ ரெண்டு பேரும் ஆஜராயிருந்தால் அப்போயே ஆர்கியூமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒத்தி வச்சு யாராவது ஒருத்தர் ஆஜராகல, இன்னொருத்தர் வரல, மத்தியானம் வராரு, இன்னொரு கேஸில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் ஒத்தி வச்சு மத்தியானத்துக்கு ஆர்கியூமெண்ட்டை வைப்பாங்க. இந்த ஆர்கியூமெண்ட்டை பண்ணும்போது மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுத்துட்டு அந்த வழக்கை வந்து விசாரிப்பாங்க. இந்த ஆர்கியூமெண்ட்டுன்ற கட்டத்துக்கு வர்றதுக்கு நிறையா வாய்தாக்களை கடந்து தான் அந்த இடத்துக்கு வரணும். ஸோ இந்த வழக்கும் அதே மாதிரி பல தடைகளை கடந்து தான் வந்திருக்கு. உதாரணத்துக்கு விழுப்புரம் கோர்ட்டில் நடந்துட்டு இருந்த ஒரு விஷயத்தை தாண்டி கள்ளக்குறிச்சி கோர்ட் வந்துருச்சு, அங்கே போங்கன்னு சொல்லி அங்கே வந்து பார்த்தா கள்ளக்குறிச்சியில் கோர்ட்டே வரல அப்படிங்கும்போது அதுக்கப்புறமா கோர்ட் வர வச்சு, அதுக்கப்புறமா ஜட்ஜி வர வச்சு, அதுக்கப்புறமா தற்காலிக ஜட்ஜை தாண்டி நிரந்தர ஜட்ஜி போடப்பட்டு அதுக்கப்புறம் இந்த வழக்கில் ஆர்கியூமெண்ட் நடத்தப்பட்டு இப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்தா வாங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இடத்துல வந்து நிற்கிது. ஸோ இந்த வழக்கு ரெண்டு வருஷம் தான் ஆச்சு அப்படின்னு நம்ம ஆறுதல் பட்டுட்டாலும் இந்த ட்ரையல் ஆரம்பிக்கிறதுக்கே ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா இன்னும் எத்தனை வருஷம் இந்த வழக்கு இழுத்துட்டு போகுமோ, நான் ஸ்ரீமதி வழக்கை சொல்கிறேன் அப்படின்ற கேள்வி எல்லா மக்களின் மனசில் இருக்க தான் செய்யுது. வேறு வழி இல்லை. நம்ம நாட்டில் இருக்க சட்டப்படி அதோட புரோட்டோகால் படி அது கேஸை நடத்தணும்னா வருஷ கணக்காக ஆகத்தான் செய்யும். பொறுமை காத்து தான் ஆகணும். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுத்து தான் ஆகணும் அப்படின்ற கதை தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கண்டிப்பாக நீதி கிடைக்கும் அப்படின்னு இருந்தால் பொறுமை அவசியம். இல்லை பொறுமை இல்லை எனக்கு எனக்கு உடனடியாக வேணும் அப்படின்னா அறவேக்காடு தான் கிடைக்கும். ஸோ அது வந்து அறவேக்காடு வந்து உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். அதனால் நம்ம பொறுமையோடு காத்திருந்து இந்த வழக்கை எவ்வளோ நாள் வாய்தா வாங்கினாலும் வாங்கட்டும், அதை பொறுமையாக காத்திருந்து நம்ம போடுவோம், இந்த வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு வருவோம். ட்ரையலுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமும் வாய்தா வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால இப்போது பத்தாம் தேதி வரக்கூடிய வழக்கில் அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத மீறி நம்ம பத்தாம் தேதி ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஐயா பாப்பா மோகன் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுபடி ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுவாங்களா இல்லையாங்கிறத பத்தாம் தேதி வந்து என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். அதுக்கு அடுத்த இரண்டு நாட்கள் கழித்து பன்னெண்டாம் தேதி இந்த மாணவி ஸ்ரீமதியோட இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு வருது. அதுக்கு வந்து சகோதரி செல்வி வந்து என்னை அழைச்சிருக்காங்க. என் உடல்நிலை அனுமதிச்சா வர்றேன்னு சொல்லி அவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு நிகழ்வுலையும் என்ன நடக்குதுங்கிறத அந்த இதில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு இவ்வளோதான். இந்த ரெண்டு தீர்ப்பும் நமக்கு வந்து இப்போ பாலியல் வழக்குகளில் குற்றவாளிகளுக்கு எதிரான தீர்ப்பாக அமைஞ்சிருக்கு. இதில் இவ்வளோ வருஷம் கழிச்சு அவங்கள விடுதலை பண்ண, இவங்களுக்கு அந்த கேஸுக்கு சம்பந்தம் இல்லைன்னு விடுதலை பண்ணாமல் இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு ப்ரூவ் ஆகியிருக்கு, அதனால் இவங்களுக்கு தண்டனை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு தண்டனையை தீர்ப்பாக கொடுத்துருக்கிறது கொஞ்சம் ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆனால் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய மூன்று சட்டங்களில் இதெல்லாம் ஐபிசி, சிஆர்பிசி இதெல்லாம் தூக்கிட்டு வாயில் நுழையாத ஒரு பேரை வச்சுருக்காங்க. சூடான உருளைக்கிழங்க வாயில் போட்டுட்டு பேசினா என்ன வருமோ அந்த மாதிரியான ஒரு வழக்கு அந்த சட்டங்கள் பேர்கள்லாம் இருக்குது, சமஸ்கிருதங்களில் இருக்குது. இதை வாயிலேருந்து சொல்கிறதுக்கே நமக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் மனப்பாடம் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் இந்த வழக்குகளுடைய பெயர்களை வந்து ஆங்கிலத்தில் மாற்றி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளாக வச்சு இந்த வீடியோ வாயிலாக அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளும் விட்டுடலாம். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்கு கமெண்ட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.